இதுக்கான கோவை பெறுக. நியூ அதிர்வெண் கொண்ட ஃபோட்டான் உந்தம் P is equal to H nu by C. இங்கே வந்து C equal to nu lambda. C equal to nu lambda அப்படிங்கும்போது நியூ பை சி அப்படிங்கிறது ஒன் பை லாம்டான்னு வரும். அதான் இங்கே பதிவிட்டுருக்கோம். அப்போது ஹெச் பை லாம்டான்னு வந்துடும். எனவே எலக்ட்ரானோடு தொடர்புடைய பரப்பளவு அலைகள் அந்த அலைகளின் டி பிராய் அலைநீளமானது என்னவாக இருக்கும் அப்படின்னா lambda equal to H by P அல்லது H by P equal to எம்ங்கிறதால H by எம்இன்னு வந்துடும். இதில் லாம்டா வந்து என்னென்னா திசை வேகத்துக்கு எதிர்படுத்த முடியாது. டி பிராய் கொள்கைப்படி மேற்கண்ட சமன்பாடு வந்து வற்புறுத்துகளுக்கும் பொருந்தக்கூடிய முழுவதும் பொதுவான சமன்பாடு. அதான் ஹெச் பை எம்இன்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா இங்கே. அதான் இப்போ lambda equal H by m e equal to H by P. இதுக்கு ஒரு மதிப்பெண், இதுக்கு ஒரு மதிப்பெண், இதுக்கு ஒரு மதிப்பெண், ஆக மூன்று மதிப்பெண் முழுமையாக பெறலாம். அடுத்து எலக்ட்ரான் டி பிராய் அலைநீளத்துக்கான கோவைன்னு கேட்டாங்கன்னா ஆனால் ஏக்காட்டில் வந்து என்னது இந்த இவிக்கு சமமாக இருக்கும். காரணம் என்ன, எம் நிறை கொண்ட எலக்ட்ரானானது we volt மின்னழுத்தம் கொடுக்கப்படும் பொழுது எலக்ட்ரான் வேண்டிய இயக்க ஆற்றலுக்கான சமன்பாடு இது. இதில் எது என்னன்னா வி ஸ்கொயர் மட்டும் வச்சோன்னா இங்கே வரும் என்ன டூ இவி பை எம்னு வந்துடும். ரெண்டு பக்கம் ஸ்கொயர் எடுத்தோம்னா square of two eV by எம்னு வரும். அதாவது லாம்டா எவ்வளோ ஹெச் பை எம்ங்கிற நமக்கு தெரியல, இந்த விக்கு சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணும்போது H by M into root of two eV by M. இங்கேயும் இருக்குது, வெளியே எம் இருக்குது, உள்ளே எம் இருக்கா. எம் உள்ளே கொண்டு போனால் எம் ஸ்கொயராக போகும். அப்போ ஒரு எம் அடிபட்டு வரும். அப்போ டூ இஎம்வின்னு மட்டும்தான் இருக்கும். அதான் இந்த சமன்பாடு எப்படி வரும்னு காட்டியிருக்கும். இப்போ ஹெச்சோட மதிப்பு, ஈயோட மதிப்பு, எம்மோட மதிப்பு எல்லாம் பிரதிட்டோம்னா ரூட் we மட்டும் வச்சுக்கிட்டு பன்னெண்டு புள்ளி ரெண்டு ஏழு ஆம்ஸ்ட்ராங் வரும். ஈவிங்கிறது கே அப்படின்னு கொடுக்கும்போது இந்த ஈவிக்கு பதிலாக கே பயன்படுத்துகிறோம்னா lambda equal to H by root of two எம்கேன்னு வரும்.